நல்ல திட்டங்கள் கொடுக்குறவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். காசுக்காக நம்ம விலையை பேசக்கூடாது. அப்படி தான் இது வரைக்கும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். யார்கிட்டையும் காசு 5 பைசா வாங்கினது கிடையாது. நம்மளுக்கு வந்து யார் நல்ல எங்கே நல்லா செய்கிறாங்க, யார் நல்லா செய்கிறா, யாருமே நல்லா செய்கிறா. ஏழை எளிய யார் பார்க்குறா? யாரும் பார்க்குறது கிடையாது. அவங்க பணக்காரங்க தான் தேடுறாங்க, பணக்காரங்க தான் சம்பாதிக்கிறாங்க, அவங்க தான் கோடி கோடியாக கட்டுறாங்க. ஒரு ஏழை வளையலுக்கு ஒரு தொழிலுக்கு வேலை இல்லை. ஒரு நம்ம அடுத்துற வாயா அன்றாட சாப்பாட்டு கூட கஷ்டத்தில் இருக்கும். அது யார் என்ன நினைக்கிறோம்? அதான முடிவு. நம்ம உள்ளே பேசுகிறோம். நாங்கள் பணம் வாங்க மாட்டோம். பணம் வாங்கிட்டு போட்டு போட்டால் நம்மளுக்கே அது லாயக்கப்படுமா? நம்மளை விற்ற மாதிரி நம்ம செய்யறது நம்ம பிறகு விற்றது மாதிரி ஆயிடும். இன்னும் 2000 3000 ஒருத்தர் முன்ன 2 நாளைக்கு தான் செலவழிப்பாங்க. செலவழிச்சுட்டு அப்புறம் மற்ற நாள் என்ன பண்ணுவாங்க? அதுதானே போய்வாங்க. அவங்க யார் அந்த சாப்பாடு வரைக்கும் ஒரு சாப்பாடு கொடுப்பாங்களா? கிடையாதுல்ல. அந்த 3 நாள் தானே அதை மக்கள் பயன்படுத்தணும்ல. எல்லா மக்களும் இந்த மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. நம்ம இருக்கோம், அன்னையிருந்து கஷ்டப்பட்டு இது பண்ணது நம்ம இருக்கோம். நம்மளுக்கு தெரியலை. யார்ட்டையும் 5 பைசா வாங்கணும். நம்மளை எம்ஜிஆர் பேர் காலத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். ஓட்டு போட்டு அவருக்கு தான் நம்ம ஓட்டு போடுவோம். இன்றைக்கி யார் என்ன விரும்புகிறா? ஒன்றும் கிடையாது. 5 வருஷத்துக்கு 5 நாளைக்கு 10 சொல்லுங்கள். 5 வருஷத்துக்கு போயிட்டீங்க. 5 நாளைக்கு 2000 ஒருத்தர் எந்த நாளைக்கு வர? இன்றைக்குள்ள விலைவாசி என்ன விலை இருக்குது? ஒரு கிலோ அரிசி வாங்கி நல்ல அரிசி சாப்பிட்ணுன்னா 80 ரூபா. ஒரு குடும்பத்துக்கு 4 பேர் இருக்காங்கன்னா எத்தனை அரிசி போடலாம்? அதுக்கு என்ன செலவாகும்? எல்லாத்தையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. அப்போ அப்படிங்கும்போது நம்ம அது 5000 ரூபா கொடுத்தா 5 நாளைக்கு தானே வரும். அது என்ன திருப்பி நம்ம ஏதாவது வேலை கூலி வேலைக்கு தானே போக போகிறோம். அந்த வேலையை பயன்படுத்தி செஞ்சு கொடுக்கலாம்ல. செய்ய மாட்டுறாங்களே. எந்த கவர்மெண்ட்டும் செய்ய மாட்டேங்குதுல்ல. அது அவங்களுக்கு தானே தெரியும். மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குறாங்க, அவங்களுக்கு தானே அது சரி செய்யணும்னு வாங்குறாங்க. அப்புறம் ஒன்றும் செய்ய மாட்டுறாங்களா தம்பி? அதை நம்ம போய் கேட்க முடியுமா? ஒரு ஆள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. யார் யார் கேட்டாலும் நம்ம போய் கேட்க முடியுமா?
காசுக்கு என்றைக்குமே மதிப்பு கிடையாது. நல்ல திட்டங்களுக்கு மக்களை வாழ வைக்கும். இப்போ திட்டத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் தானே எல்லாத்துக்குமே. திட்டம் போட்டோம், நல்ல திட்டங்கள் வந்து மக்களை வாழ வைக்கும். காசு அந்த ஒரு செகண்டு தான், ஒரு நாள் அதிகபட்சமான ஒரு 10 நிமிஷம். ஆனால் திட்டத்துக்கு வாழ்நாள் முழுதும் மக்கள் நல்லா இருப்பாங்கல்ல. அதை திட்டத்துக்கு வாக்களிக்கிறது தான் நம்ம நாட்டுக்கு சிறப்பு. ஒரே வார்த்தை தான், தான் வாரிசை தன்னோட நாட்டையுமே அழிக்கிறதுக்கு சமம். இன்னைக்கு அரிசி விலையிலேருந்து பெட்ரோல் விலையிலேருந்து எல்லாத்துக்கும் கேள்வி கேட்க முடியாமல் போகிறதுக்கு ஒரே காரணம் இந்த பணம் தான். அதான் லஞ்சத்துக்கு மற்றபடி ஒவ்வொரு தவறான செயலுக்கும் அடிப்படை காரணமே சரியான வாக்களிக்கிறதுக்கு முயற்சி எடுக்காது. அதுக்கு முயற்சி எடுக்கணும்னா பணம் வாங்காமல் இருந்தாலே சரியான முறையில் இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.